இருக்கணும்?
நீ வேணா ஆடு கோழி எல்லாம் என்ன சாப்பிடுதோ அதை சாப்பிடு. நான் ஆடு கோழியை தான் சாப்பிடுவேன். என்ன யோசிக்கிற?
உங்களுக்கு இப்ப நான்வெஜ் தானே வேணும்? நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க.
ஐயோ, நமக்கு வேற சமைக்க தெரியாதே.
என்ன சமைக்க தெரியாதா?
ம்,
அப்ப இதையே சாப்பிடுங்க பேசாம.
ஒண்ணு வேணாம், நான் பிரியாணியை ஆர்டர் போட்டு சாப்பிட்டுவேன். போ.
திருந்தாது.
நிக்கிலா, நிக்கிலா,
என்ன இப்ப என்னாச்சு?
இங்க பாரு, பிம்பிள் வந்துருச்சு.
எங்க?
தோ பெருசா.
கண்ணு நல்லா திறந்து பார்க்கணும் போல இருக்கே.
ம்.
ஆமா, இங்க ரெண்டு இருக்கு, இந்த பக்கம் வேற ரெண்டு இருக்கே. என்னடா இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துருச்சா? பிரியாணி. ம்,
சிரிக்காத, என்ன பண்றதுன்னு சொல்லு.
ஒன்னும் பண்ண முடியாது. உடம்பு நல்லா ஹீட் ஆயிருக்கு. நல்லா தண்ணி, இளநீ, ஜூஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா மட்டும்தான் சரியாகும். முதல்ல அதை பண்ணுங்க.
நீ தான் எல்லாமே பண்ற, அப்புறம் ஏன் உனக்கும் பிம்பிள் வந்திருக்கு?
அது சம்மர் இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. இளநீ குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், அப்படியே ஸ்லோவா இறங்கிடும். நீங்க எதுக்கு ஏன் மூஞ்சிய பாக்குறீங்க? உங்க மூஞ்சிய பாருங்க. போய் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க.
எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது போ.
ஒத்துக்காதுன்னா அப்ப இப்படியே தான் இருக்கும். இப்படியே சுத்துங்க. வேணா இன்னும் நல்லா பெருசா வேணா ஆகும். எனக்கு என்ன? என்ன டக்குன்னு நம்ம பக்கம் திரும்பிட்டா? ஏங்க என்னங்க இது? என்ன ட்ரெஸ்ஸு?
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன, நல்லா தானே இருக்கு?
நல்லா இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி குளிர் சொக்கா ரொம்ப தேவையா?
சம்மர்னா பிடிச்ச ட்ரெஸ் போடக்கூடாதா?
போடலாம். ஆனா ரோட்ல இருக்கிறவங்களாம் யாரா அந்த பொண்ணு இந்த வெயிலுக்கு இப்படி போய் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்குன்னு கேவலமா யோசிக்க மாட்டாங்க?
சீ நிக்கிலா, நான் ஒன்றும் ஊருக்காக வாழல. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் அதை தான் பண்ணுவேன். யார் என்னை பற்றி நினைச்சாலும் I don't care. Okay?
ம், Okay.
ஐயோ, என்ன வெயில்.
என்ன மகிமா, காலைல தான் குளிச்சுட்டு போனீங்க, இப்ப எந்த ஆத்துல குளிச்சுட்டு வந்திருக்கீங்க?
என்னை பார்த்தா குளிச்சுட்டு வர மாதிரியா தெரியுது?
இல்லையா?
நானே அடிக்கிற வெயிலுக்கு கேபு கிடைக்காம ஆட்டோ பிடிச்சி வேர்த்து விறுவிறுக்க வரேன். சும்மா நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு.
ஐயோ, இதுக்கு தான் காலையிலேயே சொன்னேன் நல்லா சாஃப்டா காட்டன் சொக்கா போட்டு போங்கன்னு. கேட்டா தானே?
ஹே லூசு, காட்டன் சொக்கா போட்டாலும் அடிக்கிற வெயிலுக்கு வேர்த்து ஊத்த தான் செய்யும்.
சே,
சரி, ஏசி போட்டியா?
ஆ போட்டிருக்கேன். அப்புறம் ரோட்ல யாராவது பார்த்து சிரிச்சாங்களா?
என்ன ஊரே சிரிச்சுது, போதுமா?
ஆ, இது போதும்.
என் தலை எழுத்து.
மகிமா,
ம்,
ஆ, இப்படி திரும்புங்க.
என்ன என்னாச்சு?
அ, இந்த பக்கம். ஆத்தா இறங்கி இருக்காங்க. இருங்க, நான் போய் வேப்பில எடுத்துட்டு வரேன்.
ஏச்சி லூசு, இது சன்ஸ்கிரீன்.
சன்ஸ்கிரீனா?
ம்.
அது எதுக்கு இவ்ளோ போட்டிருக்கீங்க?
ஆக்சுவலா இது கம்மி. இதுக்கு மேல இன்னும் ரெண்டு மூணு கிரீம் அப்ளை பண்ணணும். அப்பதாண்டி அடிக்கிற வெயிலுக்கு முகம் கருக்காம இருக்கும்.
ஓ, முகம் கருக்காம இருக்க இவ்ளோ பண்ணணுமா?
ம். நீ என்ன பண்ணுவ?
நான் வெறும் கடலை மாவு மட்டும்தான்.